வணக்கம் நண்பர்களே.
நண்பர்களே,
வணக்கம் நண்பர்களே.
இன்றைக்கி என்ன ஒரு சேலஞ்ச் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒயிட் ரைஸு, மொச்சக்கட்டை குழம்பு, மொச்சப்பயிறு, மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், மொச்சக்கொட்டை குழம்பு, அளவு சாப்பாடு ரைஸு, 5 5 முட்டை. இதுதான் இன்றைக்கி நம்ம சேலஞ்சு. நம்மள நான் முதல் சாப்பிட போகிறேன். நான் அதாவது இந்த சேலஞ்சை பண்ண சொன்னது யாருன்னா நம்ம துபாய் பெரியசாமி தான். அண்ணே நீங்களும் அக்கா ஒரு சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்கள், இல்லாட்டா மாப்பிள்ளை மாசு மாதிரி வச்சு பண்ணுங்க. நாப்பில் மாசு மாதிரி ஆக்சுவலாக இன்னைக்கு பிஸி ஆகிட்டாப்புல, அவர் வெளியில் போயிட்டாப்புல. அதனால் ஒய் போச்சு இந்த வீடியோ போடலாம் பெரியசாமி முடிவு பண்ணி துபாயில் இருக்க பெரியசாமிக்கு தான் இந்த வீடியோ. அவர் தான் நம்மளுக்கு 1000 ரூபா கிஃப்ட்டு போட்டாப்புல. இந்த வீடியோவில் ஜெயிக்கிறவங்க இந்த 1000 ரூபா எடுத்துக்கலாம். ஓகேவா? ரெண்டு 500 ரூபா தள்ளுற நம்மளே 1000 ரூபா எடுத்துக்கலாம். அதாவது நீ எடுத்து நீ ஜெயிச்சேன்னா நீ நைட்டியோ நகை பாலிஷோ பவுட்ரோ ஏதோ வாங்கிக்கலாம்.
ஓகே.
நான் ஜெயிச்சேன்னா நான் ஃபஸ்ட்டு சட்டி தான் நண்பர் எடுக்கணும். எல்லா சட்டியும் கிழிஞ்சு போச்சு. ஜட்டி ஒரு 4-5 சட்டி எடுக்கணும் நண்பர்களே. ஏன்னா ஒரு பேண்ட் எடுக்கணும், பேண்ட்டு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு பேண்ட் எடுக்கணும், 4 சட்டி, ஒரு உள் பனியன் எடுக்கணும் நண்பர்களே.
ஒரு பனியனு
அதுக்காக இன்றைக்கி வெற்றி வெற்றி ஆகணும். அது பெரியசாமி, இது உண்மையான சேலஞ்சு, மற்ற சேலஞ்சு மாதிரி பொய்யெல்லாம் கிடையாது. சாப்பிட்டு துப்புறதோ அதுவும் நானும் கடுமையான பசியில் இருக்கேன். ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை பை பை இங்கிலீஷ் அப்போ போகிறோம். இதில் வின் பண்ணுறோம், ஜட்டி எடுக்கிறோம். நீ வின் பண்ண என்ன எடுக்க போகிற?
நான் என்னமோ
என்னமோ எடுத்து தொலையுமா.
இப்படி மொச்ச கொட்டையா திண்டா சட்டி ஓட்டையாகாம.
ஐயோ, இப்படி மொச்சக்கொட்டை குழம்பு சட்டி ஓட்டாதீங்க. இப்போ 5 5 முட்டையில் நான் பொண்ணு சொல்கிறேன், கருவு சாப்பிட்டா சாப்பிடலாம், சாப்பிடலாம் போகலாம். நான் கருவு சாப்பிடுவேன், என்ன கொலஸ்ட்ரால் இருக்கணும் போல், அதனால் நான் கருவு சாப்பிட மாட்டேன். உங்கள் முன்னாடியே கட் பண்ணி எடுத்துருங்க கருவை. நான் கருவு எனக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். கருவு எனக்கு வேண்டவே வேண்டாம்.
எனக்கு வேண்டவே வேணும் வேணும்.
உனக்கு வேணுமா?
அது எங்க இஷ்டம், அது எங்க இஷ்டம்.
ஆ ஆ ரைட், ஓகே, என்னமோ பண்ணி தொலைங்க. ஆமாம், வேணா கட் பண்ணிங்க. அதுக்கு தான் அந்த கத்தி வச்சேன். நம்மளே டைமர் தான், யார் கம்மியான டைமில் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னு. நான் இப்போ நானே முதல் ஆரம்பிக்கிறேன் போட்டியை. ஓகேவா? ஓகே, ரெடியா? நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணுவ?
ஓகே ஓகே,
யார் சார்?
ஃபஸ்ட்டு சாப்பிட்றவங்களுக்கு.
நான் தான் சாப்பிட போகிறேன். முதல் வின்னு வந்து எப்படின்னா, யார் வந்து கம்மியான அதில் சாப்பிட்ற டைமில் அவங்க தான் நண்பர்களே.
நான் வந்து என்ன தெரியுமா,
ஓகே, ஏம்மா நீ சாப்பிட்றியா நான் சாப்பிடவா?
நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு.
முதல் நான் சாப்பிட்றேன், நீ வேடிக்கை மட்டும் பாரு. ஆ ரெடியா?
ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா,
டைம் ஆரம்பிக்கலாமா?
லைட் ஆன் பண்ணிடலாமா?
டயத்தை ஆன் பண்ணுங்கள், ஆன் பண்ணுங்கள். நீங்களே அப்படியே கேமராமேனே ஆன் பண்ணிடுங்க. ஓகே, ரெடியா?
பாப்பா அதேன் ஜெயிக்கிறான்னு பாப்போமே.
அடடா,
நான் வந்து சப்போர்ட் பண்றவங்க.
நீ தள்ளி நில்லுப்பா.
நண்பர்களே, டைம் லைவா ஓடுது, நீங்களே பாருங்க.
சூப்பர் சூப்பர், வா டக்குனு சாப்பிடுப்பா. சூப்பர் சூப்பர். சிரிப்பு பொங்கல்ல.
என்ன அதுக்குள்ளே பாதியில காணோம்.
வேண்டாம், என்ன உடைஞ்சது தெரியல. ஜீரோ ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான்.
உங்க அம்மா கேக்கு தான் இன்னும் இருக்கு.
கரெக்டாக காட்டுதா?
நண்பர்களே, அப்பப்போ ஆஃப் ஆகுது, டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
டச் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அப்போ டச் பண்ணிக்கிறேன்.
அம்மா அப்பா டச் பண்ணிக்கோங்க.
அம்மா ஆஃப் ஆக போகும்போது டச் பண்ணு.
ஆனால் ஓடிட்டு இருக்கா?
ம்.
பாப்பா என்னப்பா மெதுவா சாப்பிட்டுட்டு இருக்க? டக்குனு சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா.
ம் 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 ம்
அப்பா தான் ஜெயிப்பாங்க. Super super.
1000 ரூபாய் எடுக்கிறோம், கேஎஃப்சி திங்கிறான்.
அப்பா அப்பா நீ கிழிஞ்சு சட்டியை போட்டுக்கோப்பா. இத்தனை super super super. தண்ணி குடிப்பா, தண்ணி குடி, தண்ணி குடி.
அம்மா நேர காமியம்மா சொல்ல.
டயத்தை ஓட்டி விடக்கூடாது.
நான் ஒன்றுமே பண்ணலை.
அதில் ஓட்டி விடலாம் முடியாதுப்பா.
எத்தனை நிமிஷம் நான் சாப்பிட்டேன்?
கரெக்டாக 2-2.5 நிமிஷம் ஆகுது. நம்ம இதில் 10 நிமிஷம் செட் பண்ணியிருந்தோம். ஆனால் அது கண்டினியூவாக ஓடுது.
ம்.
கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் 39, 2 நிமிஷம் 40 செகண்டு.
முடிஞ்சிட்டேன்.
9 1 2 3 4 5 6.
கரெக்டாக 3 நிமிஷம் ஓடி இருக்கும்.
திருடி முடிச்சிட்டேன். வெள்ளைக்கரு ஒன்று கூட கூடாப்பா. நம்ம ஒரு வெள்ளை கூட இல்லை சாப்பிட்டேன்.
3.5 நிமிஷம் ஓடி இருக்கு.
ம்
சாப்பிடுப்பா. என்னப்பா அவ்வளோ வச்சிருக்க?
ம்
பாதி இது காணா, பாதி இது கை. அத்தாடி. பாப்பா சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா. நீதான்ப்பா ஜெயிச்சது.
ம் ம்
சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா,
4 நிமிஷம் கரெக்டாக.
சாப்பிடுப்பா, டக்குனு சாப்பிடுப்பா. ம், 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 ம். ம், ம்.
அப்பாவே 4 நிமிஷம் வந்துருச்சுன்னா அப்போ நீங்கெல்லாம் எப்படியும் 6 நிமிஷத்துக்கிட்ட போயிருங்க.
கரெக்டாக 4.5 நிமிஷம்.
ஒரே ஒரு
அம்மா அப்பா சாப்பிட்டோன்னே கரெக்டாக ஆஃப் பண்ணணும். இருங்க இருங்க இருங்க, டச் பண்ணி விட்றாங்க. மது நீ தவாதான் அப்புறம் அம்மா நீ தட்டிடும். ஓகே கரெக்டா.
கரெக்டாக 4:40பா இவர் சாப்பிட்ருக்காருப்பா. சரியா? அதில் தான் இருக்கும்ல 4:40.
ஆ
அந்த 10 செகண்டை வந்து சேர்க்க வேணாம். நம்ம 10 இது வந்து இங்கே வச்சுருந்தோமா, அதனால அந்த 10 ஆட் பண்ணி வந்துருச்சு. நம்ம இப்போ 10 மினிட்ஸோட முடியும்னு நினச்சி அந்த 10 மினிட்ஸ் கனெக்ட் பண்ணி வச்சோம். ஆனால் பார்த்தா அது ஆட் ஆகிட்டே வந்து லெவல் 12 அந்த மாதிரி வந்துருச்சு.
ஆனால் இங்கே கண்டினியூடாக வந்துருச்சு.
அதனால இவர் சாப்பிட்டது வந்து 4:40 நிமிஷம்.
ஓகே, thank you. இப்போ நீங்கள் படுத்து சாப்பிடலாம்.
ஓகேவா? இப்போ எனக்கு இப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
ஓகே, இது எத்தனை நிமிஷமா?
ஸ்டார்டிங்ல இருந்திருக்கா?
10 நிமிஷம் ஐயே, 10 நிமிஷம் ஐயே.
கரெக்டாக இருக்கு. உன் பேச்சை கேட்டுட்டா போதும். அப்படியே
அப்பா ரைட், ஓகே. உடனே அப்போ நான் பண்ணுறேன்.
ஆன் பண்ணுப்பா.
ஆன் பண்ணவா? மது
பாப்போம்ப்பா எங்க மிஸ் எங்க அம்மா எவ்வளோ.
ஆன் பண்ணவா? இரு, ஆன் பண்ணவா?
ஏய் டைம் கரெக்டாக வந்துருக்கு.
1 2 3 சொல்லு.
3 2 1.
டொடடாங் டொடடா டொடடா டொடடாங். அடி சாப்பிட்றி நீ எல்லாம் நீ ஜெயிச்சு
சாப்பிடுவே.
அங்கே டயத்தெல்லாம் ஓட்ட முடியாது. நீங்க சாப்பிடலாம், பொறுமையாவே சாப்பிடலாம்.
1000 ரூபா 1000 ரூபா அந்த தண்ணி விக்கிக்கிறாம கடி ஜெயிலுக்கு நான் போயிடுவேன். ஆமாம், போட்டி வச்சு பேர் 2 நிமிஷம் போயிடுச்சு.
ம்
இல்லை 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 இல்லை,
இந்த பிள்ளை எதுக்கு குடிக்க தண்ணி நம்ம சாப்பிட்ற உள்ள மாதிரி?
அந்த பிள்ளை தண்ணி தாக எடுக்குது.
அடி பாவி, என்ன விழுக்கு விழுக்குன்னு முழுங்குறா. 1000 ரூபாவோட தரண்டி பிரியா கூட வச்சுக்கடி, இதுக்காக முழுங்கிறாரி விடுக்கு விடுக்குண்டு. அடி
பயமா கடுக்கு சைஸ் அவ்வளோ அதான் தண்ணி குடிச்சு.
போட்டிங்க.
மொச்ச பயிர் வர போட்டு நண்பர்களே, அது மெல்ல முடியலை. ஆமாம், இன்றைக்கி 2 பேரும் மொச்ச பயிர் திங்கிறான். கொசு பறிய போகுது வீட்டுக்குள்ளே, பிள்ளை ரெண்டும் ஓட போதுவோ. இங்கே வர இங்கே வர விட்டு அடிக்கிறா. 1000 1000 1000 1000.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏ ஏ ஏ ஏ கத்து ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு
ஜெயிக்கிறவங்களுக்கு என்கரேஜ் பண்ணணும், தப்பே இல்லை.
சாப்பிடு சாப்பிடு. எங்க அப்பா எல்லாம் முட்டையவே காலி பண்ணிட்டாங்க.
என்னடா இப்படி வருது இப்படி வருது,
பிளாக் டச் பண்ணி
ஏயா
என்னது
எங்க அப்பா அல்வாட்டு தான் இருந்தாங்க.
அம்மா ஓடுதா இல்லையா?
என்னல பண்ணி விட்டாரு? ஆனா கரெக்டாக தான் ஓடுது.
ஓடுது, விட்டுருங்க.
வை
அப்ப நான் அப்பா பிளாக் டச் பண்ணிட்டாங்க போல.
ஓடுது ஓடுது ஓடுது. 1 நிமிஷம் 20 ஓடி தாண்டி இருக்கு. நீ சாப்பிட்றீ முதல்ல.
பஸ்.
டைம்
1 நிமிஷம் 30. நான் எத்தனை 4 நிமிஷம் 48 நிமிஷமா?
4:40.
ஏடி
4:40.
4:40.
ஏய் அடிச்சிட்டா எப்படி நெருக்கி வந்துட்டாளையா?
4:40.
ஏய் உண்மையில் பரவாயில்லையே, நெருக்கிட்டுடி சொல்ல முடியாத.
ஒருவேளை அம்மா தான் ஜெயிப்பாங்களோ? அப்பா 4 நிமிஷம், அம்மா ஒரு 3 நிமிஷத்துல சாப்பிட்டாலே அம்மா வின்னு.
விட்டு வெளுக்கிறவர் வெளுக்கிறவர் விட்டு வெளுக்குங்க.
ஒரு நிமிஷம் அம்மா கம்மியா எடுத்தாலும் அம்மா தான் வின்னு.
இங்கே வர அச்சு முட்டையை அப்புறம் முதல் தின்றி.
அம்மா 4:39 எடுத்துருமா.
இந்த பயிர் என்ன வேகமாக தின்றுவோம். எனக்கு நிறையா பயிரை போட்டு விட்ருக்கீங்க. நான் மெல்ல முடியல தண்டா சண்டாளா.
பயிரெல்லாம் வைக்க கூடாதா? ம்.
வைக்கலாம் வெறும் குழம்பு சாப்பிட வேக வச்ச பந்தயம்னா அப்படி தானே இருக்கும். சண்டைன்னா சட்டை வெளியே தாண்டி செய்யுங்க. ஒரு முட்டையை நீங்களே ஒன்று வேர்த்துருச்சு.
அப்பாவுக்கு வேர்த்து போச்சு பாவம்.
அம்மா முட்டை சாப்பிடணுமா ஃபுல்லா?
திண்டுக்கிட்டே இருக்கா, நீ வாயை மூடு. திண்டுக்கிட்டே இருக்கா. 2 நிமிஷம் ஆச்சு, 2.5 நிமிஷம் ஆச்சு. விழுங்க விக்கு விக்கு இழு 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 இழு.
சாப்பிட வாங்க.
சரி தோத்துரு, உனக்கு 100 ரூபா தரேன்.
100 ரூபா.
தோத்துரு.
அப்பா 1000 ரூபாய் எடுத்துக்கிட்டு உனக்கு 100 ரூபாய் தரலான்னு பாக்குறாங்க.
Super super. இப்ப நீதாப்பா வெற்றி பெறணும்.
இவர் எப்படி புனஞ்சு அடிக்கிறா, ஒரு முட்டையை போட்டு அடிக்கிறா, ஒரு கப்பு கப்புண்டு.
நீதாப்பா ஜெயிப்ப.
ஆனால் உட்காந்துக்கிறா 2 முட்டை போகுது. ஏய் ஏன் ஆத்தாடி பெரிய திண்ணி முட்டையாக இருக்காளே, சி அடி தின்னிச்சிருக்கி. நான் கூட டீசெண்டாக சாப்பிடு, வண்டிக்கு என்ன சாப்பிட்றேன், முட்டையை போட்டு புனஞ்சு அடிக்கிறா. ம் ஏ தண்ணியை குடி.
தண்ணி குடிச்சாலே.
அதுலயும் முட்டையை வேற பிணைஞ்சுக்கிட்டு அடிக்கு.
முடிஞ்சா 3 நிமிஷம் ஆச்சு, 3 நிமிஷம் முடிஞ்சிரி. இன்னும் 1 நிமிஷம் தாண்டி இருக்குது. முட்டையை போகிற திண்ணி துறடி. 1000 ரூபா வேணாமா? 1000 ரூபா வேணாமா? 1000 ரூபா வேணாமா?
ஓய் ஓயரா வேணுமா?
தின்னுடி தின்னுடி.
ஓயரா வேணுமா?
ஏ குண்டுக்கலா, உனக்கு தான் அடுத்து என்ன, உனக்கு எனக்கு தான் அடுத்த போட்டி குண்டுக்கலா கணக்கு. ஆஹா, என் பொண்டாட்டி தோல்வி அடைய போகிறாளே.
ஏய் சாப்பிட்டேன்.
3.5.
ஆமாம், ஒரு நிமிஷத்தில் கிழிச்சு போடுவா வருவா, கிளி கிளி கிழிச்சு போடுவார்.
ஐயோ
அள்ளி முள்ளுங்கடி விக்கடி தள்ளி உள்ள தள்ளி குச்சி வச்சு குத்துடி.
எங்க அப்பா தான் ஜெயிப்பாங்க. எங்க வெற்றி பாரு.
உனக்கு வாங்கி தரேன், முட்டாய் தரேன், சாக்லேட் வாங்கி தரேன். சரி இந்த தண்ணி குடி.
வேர்த்து ஊத்து ஐயப்பா.
கரெக்டாக 4 நிமிஷம் ஆச்சுடி. நான் 48 நிமிஷம் உன் வாழ்க்கை சீன் முடிஞ்சிருச்சு உனக்கு.
வாழ்க்கையா?
தோல்வி அடைய போகிறாங்க.
அம்மாவா அப்பாவா?
எங்க அப்பா?
அடங்கொய்யால சோத்தை திண்டு விட்டான் நம்மளோட. அடா உட்கார பக்கா. ஐயையோ
பாப்பா ஒன்றும் இல்லைப்பா, இங்க முட்டை இருக்குப்பா.
அம்மா 4:30க்குள்ள முடிச்சிருமா எப்படியாவது.
சாப்பிட்டா சாப்பிடுவா பா, கவலைப்படாதப்பா.
No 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 no,
இங்க முட்டையெல்லாம் இருக்குப்பா.
முட்டை இருக்கு.
ம்
only 20 seconds.
அடா உக்கா மக்கா.
வாய்க்குள்ள போனா ரைட் தானே.
அட பாவியரா. 46, 47, 48 முடிஞ்சு வாழ்க்கை முடிஞ்சு நண்பர்களே.
ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ணிருங்க.
ம்.
ஏ, 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
ஆமாம், அதாவது வாய்க்குள்ள வச்சுட்டா பூரா கீழே வச்சுட்டா. ஓகே நண்பர்களே, இந்த போட்டியில் முத்துலட்சுமி படுதோல்வி அடைஞ்ச காரணத்தினால் 1000 ரூபாய் ட்ரை பண்ணான். ஆனால் அந்த போட்டியில் வந்து தரமாக ட்ரை பண்ணான் பெரியசாமி நண்பா. துபாய் பெரியசாமி தான் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறான். அவர் தான் வீடியோ பண்ண சொன்னாப்புல, சேலஞ்ச் வீடியோ. இந்த வீடியோ நல்லா பண்ணான். இவளும் கிட்டத்தட்ட அடித்து நொறுக்கிட்டா, சூப்பராக பண்ணான். அதனால் உனக்கு இப்போ ஒரு துணை பரிசாக உனக்கு 500 ரூவா நான் தர்றேன். நான் 4 சட்டி எடுத்துக்கிறேன். நீ உனக்கு தேவைப்படுறத இப்போ என்னமோ நெகப்பாலிஸோ இதெல்லாம் பேசக்கூடாது.
ஒரு செகண்ட் நண்பர்களே விட்டேன்.
நான் பார்த்து நானாக கொடுக்குறது. மரியாதை இன்னும் திட்டுக்கிட்டு இருக்கான்னு போல. இது ஒரு செகண்டா ஏண்டி முட்டையை அப்புறம் வாயில் வச்சுக்கிட்டேன்ற நான் போய் திண்டு ஆண்டு.
நேரம் 50க்கு மேல போயிருக்குமா?
ஓகேவா? அதனால் வந்து பரவாயில்ல, நீ இந்த போட்டியில் வந்து நல்லா சரிக்கு சரியாக போட்டியிட்ட ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
இருங்க.
கை விடுங்க. அந்த கையறி இல்லை அடி, அந்த கையறி. ஓகே, சூப்பர் நண்பரே. மற்றொரு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
பன்னி மாடோட போய் தோது ஓட முடியுமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்பா.
ஓகே, அப்படி பெல் பண்ண அமுத்தி விட்ருங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வருவது Madurai Meesai Mani, அன்புமணி முத்துலட்சுமி, செல்ல குழந்தை மதுமிதா, சரிமிதா, துபாய் பெரியசாமி. என்ன துபாய் பெரியசாமி யாருன்னா நம்ம அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரு. நம்ம முறுக்குக்கு ஃபேமஸான ஊர் எந்த ஊர்?
இப்ப காமிச்சு.
மணப்பாறை.
மணப்பாறை.
மணப்பாறைக்கார அண்ணன் நம்ம துபாயில் இருக்கார். நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணி அண்ணே ஒரு வீடியோ பண்ணுங்கண்ணே, சேலஞ்சு வீடியோ நான் பணம் சொன்னேன், 1000 ரூபா போட்டு விட்டாப்புல. தரமாக பண்ணியாச்சு நண்பா. ஓகே, நன்றி. இதே போல் நம்ம சேனலுக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணல எல்லாமே வீடியோ போட போடும். நன்றி வணக்கத்தோட எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு விட்டுங்க.
வண்டி ஓட்டுங்க.
சுச்சு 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 சு.